வருகை தந்திருக்கின்ற திரு எத்தராஜு சார் அவர்களே முனைவர் விஜயன் சார் அவர்களே கோபிதா சார் அவர்களே முனைவர் அம்மா அவர்களே முனைவர் லட்சுமி மேடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த சார்ந்த சார்ந்த இயக்கத்தினுடைய வெட்ரன்ஸுகளாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் குறிப்பாக இந்த ஆண்டு என்பது ஆண்டின் தொடக்கம் என்பது ஒரு வைர விழா ஜாம்புரியில் தொடங்கி நீண்ட நாட்களாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து வழங்கப்படாமல் இருந்த ராஜ்ய புரஸ்கார் அதற்கான இந்த மாநில விருதினை வழங்குகின்ற விழாவாக இந்த ஆண்டின் இந்த எண்டு நிறைவு வந்து நம்ம கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு முழுவதும் சார்ணசாமி இயக்கத்துக்கான ஆண்டாகவே அது மாறியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த விழா ஒன்று இந்த இயக்கத்தை ஆரம்பித்து தந்த நிறுவனருக்கான அந்த நாள் இந்த நாள் அதே போன்று விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு அதே போன்று நமக்கான ஒரு வெப்சைட் ஆல்மோஸ்ட் அதர் ஸ்டேட்ஸ்ல இப்போ கேரளா ராஜஸ்தான் ஆரம்பிச்சிட்டாங்க நாம எப்ப ஆரம்பிக்க போகிறோம் என்று சொன்னவுடன் இன்றைக்கு அதற்கான ஏற்பாடையும் நாங்கள் செய்திருக்கின்றோம் ஏற்கனவே ஒரு முப்பெரும் விழாவாக இன்றைக்கு இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த விருது என்பது ஏதோ இங்கே இருக்கின்ற இந்த ஒன்பதாயிரம் மாணவர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் மாணவ செல்வங்களுக்கு வழங்கப்படவிருக்கிறது என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் வருகை தந்திருக்கின்ற சார்ண சார்ந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு மாணவர் செல்வங்கள் எதற்காக இந்த இயக்கத்தில் இருக்கின்றோம் தனி மனிதனுடைய ஒழுக்கம் மிக மிக அவசியம் சுத்தமாக நாம் இருந்திட வேண்டும் கால்நடைகளை நாம் பராமரிக்க வேண்டும் அதுகளுக்கு நாம் பாதுகாப்பாக நாம் இருந்திட வேண்டும் இப்படி இந்த செல்ஃப் டிசிப்ளின்லேருந்து ஒரு மனித நேயத்தோடு நாம் எப்படி இருந்திட வேண்டும் என்பதற்கான நமக்கான வாழ்க்கை பாடத்தை சொல்லித் தருகின்ற இயக்கம் எதுவென்று சொன்னால் அது இந்த சார்ண சார்ந்த இயக்கம் தான் கொஞ்சம் நினைச்சு பாருங்க நம்முடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பேர் வெறும் வெறும் அஞ்சு லட்சம் பேர் இருந்த மெம்பர்ஷிப்பை இன்னைக்கு ஏறத்தால பத்து லட்சம் பேராக இன்னைக்கு நாம் அதை மாற்றி காட்டியிருக்கிறோம் இனி வருங்காலத்தில் இன்னும் அது பதினஞ்சு லட்சத்தை தாண்டும் என்கிற அளவுக்கு நான் சொல்கிறோம் என்று சொன்னால் இன்னைக்கு வருகை இருக்கின்ற இளைய சமுதாயம் எந்த பழக்கத்திற்கும் தேவையில்லாத பழக்கத்துக்கு நாம் முதல்ல அடிக்ட் ஆகிடக்கூடாது நான் மட்டுமல்ல நாம ஒவ்வொருவரும் ஒரு மென்டாராக ஒரு அம்பாசிடஸாக இருந்து நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி நம்முடைய இளைய சமுதாயம் முற்றார் உடலிடம் இதற்கான காரணத்தை எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்பதான் எங்களுடைய ஆசை கிட்டத்தட்ட முத்தமிழர் கலைஞர்களுடைய காலத்தில் தான் இந்த இயக்கத்திற்கான பொன்விழா ஆண்டை நாம் கொண்டாடினோம் இன்றைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய காலத்தில் இன்றைக்கு அதற்கான வைர விழாவை நாம் கொண்டாடுகின்றோம் நான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை மேடையில் அமர்த்தியே நான் சொன்னேன் வைரவிழா மட்டுமல்ல இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் இங்கே இருக்க போகின்றது அப்போது நூற்றாண்டையும் நாம் தான் கொண்டாடுவோம் என்று நான் சொல்லியிருக்கின்றான் ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த இளைய சமுதாயம் இந்த விருதுகளை நீங்கள் பெறும் பொழுது அந்த உற்சாகம் என்பது உங்களுடைய தனிப்பட்ட நபருக்கு மட்டுமல்ல உங்களை பார்த்து மற்றவர்களும் இந்த இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்துகின்ற நிகழ்வாகத்தான் இந்த விருது வழங்குகின்ற இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது சட்டமன்றத்தில் முதல் முதலாக சாரண சாரண இயக்கத்தை பற்றி பேசுகின்ற ஒரு வாய்ப்பை பெற்ற ஒரு அமைச்சராக நான் இருக்கிறேன் இருந்தேன் என்பதை என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகின்றேன் அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நமக்கான ஹெட் குவார்டர்ஸ் எந்த ஹெட் குவார்டர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மகாத்மா காந்தி வந்து சுயதேசி சுதேசி இயக்கத்திற்கு உங்களுடைய ஆதரவை வழங்கிட வேண்டும் என்று சொன்னாரோ அதே இடத்துல ஏறத்தால ஒன்பது கோடி ரூபாய் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்து புதிதாக நமக்கான ஒரு தலைமை அலுவலகத்தை அங்கே உருவாக்குவதற்கான அந்த பணியும் இன்றைக்கு நடைபெறுகிறது என்று சொல்லும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நைன்டீன் பிப்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் அது திருச்சியாக இருந்தாலும் தஞ்சையாக இருந்தாலும் கரூராக இருந்தாலும் திருநெல்வேலியாக இருந்தாலும் மாமல்லபுரமாக இருந்தாலும் இங்கெல்லாம் இந்த இயக்கம் செயல்பட தொடங்கியது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சத்தையும் கடந்து இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் தொடர்ந்து நாம் பயணிப்போம் உங்களுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பயிற்றுனர்களாக இருக்கக்கூடிய நமது சாரணசான் இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஜாம்புரி அப்படிங்கிற வெற்றிகரமான ஜாம்புரியாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல ஏறத்தால சிக்ஸ் கண்ட்ரிஸ் ஆல்மோஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அந்த ஆறு நாட்டை சாணம் சொன்னது ஒன்னே ஒன்னுதான் நாங்கள் பல இன்டர்நேஷனல் ஜாம்புரி கலந்துருக்கிறோம் ஆனால் இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இன்னைக்கு ஒரு திட்டமிடலோடு நடத்த ஒரு ஜாம்பரியை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு திருச்சி மணப்பாறையிலே அந்த மிகப்பெரிய ஜாம்பரியை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம் நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே உட்கார்ந்துருக்கின்ற எங்களுடைய எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ஸ்லேருந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பயிற்றுநர்லேருந்து மேடை இருக்கின்ற அறிவொளி சார்லேருந்து வருகை தர இன்னைக்கு நிறைய முறையவில்லை என்று சொன்னாலும் அது கண்ணப்பன் சார் ஆக இருந்தாலும் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்தாலும் நரேஷ் சார் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் தான் அந்த வெற்றி சாரும் மோர் என்று சொல்வதை காட்டிலும் என்னால் என்று சொல்லக்கூடாது நம்மால் அது சாத்தியப்பட்டிருக்கிறது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்ற விதத்தில் வருகை தந்திருக்கின்ற விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு விருது தந்து உங்களை பெருமைப்படுத்துகிறோம் என்று சொல்வதை காட்டிலும் உங்களுக்கு விருதுகளை தருவதன் மூலமாக அந்த பெருமை எங்களுக்கு நாங்களே தேடிக் கொள்கிறோம் என்கின்ற அந்த விளக்கோட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்